துப்பாக்கி துப்பாக்கி விட்ட காலடி.
அட உம்மா பைபாஸ். ஏய், போடா. வந்து உப்பு தண்ணி, உப்பு தண்ணி, உப்பு தண்ணி, அதுக்கப்புறம்
அது பிஞ்சு போச்சு வேற இடத்துக்கு. ஏய், இப்ப எதுக்காக என்ன போட்டாருங்க?
யோ வந்தா வாடா. வாடா, உனக்கு பாட்டு ஒழுங்கா எழுதி தந்தார நோட்ல?
எழுதி கொடுத்தாரு.
மனப்பாடம் பண்ணியா?
மாப்படம் பண்ண.
அடுத்த அறிவு என்ன வரைக்கும் பாடணும்ல, அதை விட்டு ஒரே ஒரு உப்பு தண்ணி.
ஆமா. ஓ my God.
பாடு அடுத்த வரிய.
ஏய், பாட்டு எழுதி கொடுத்த ஒழுங்கான முறையில் எழுதி கொடுத்தா நான் ஏன் பாடின பாட்டு மறுபடியும் மறுபடியும் பாட போறேன்?
ஆ ஆ எழுதி கொடுத்து ஒழுங்காக எழுதி கொடுத்தாங்க. தூக்கத்துல சரியா ஒண்ணு விட்டு வருது.
அப்புறம் நான் என்ன தான் பாடணும்?
அடுத்த வரைய பாடுறா.
பக்கத்துல எழுதுது. உப்பு தண்ணி முன்னேறது.
இல்ல, டேய், கூத்தாட ஆளுட்டாங்க, டெட் பாடி பூரா தந்துக்கிறீங்க. இருடா, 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 இருடா. அட கேளப்பட்ட இருடா. கிராமத்துக்கு ஒரு மகன் ஒரு நாள் சலே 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 சலே. தயவு செய்து யாரும் பேசாதீங்க. சகல சுமடியான அனைவருக்கும் இதற்கு வணக்கம்.
பாப்பா வரவேண்டி வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
ஆ ஆ ஆ ஹாய், எனக்கு எப்படி தெரியுது?
மறுபடி வணக்கம். இந்த சபை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உனக்கு எப்படா தெரியுது?
இது வரைக்கும் எத்தனையோ ஊர்ல போயிட்டு நம்ம நாடகம் நடத்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா, ஆ
இந்த மாதிரியான சபை எங்கேயாவது பார்த்தது உண்டா?
பார்த்ததுடா.
பார்த்தடியா?
ஆ தேவ சபை, ஆ சரிய சபை, ஆ ஏற்று, ஆமாம்பா.
தேவகுலத்தில் தேவசபை, தில்லையிலேயே திருநடு சபை, வடல் ஊர்லேயே வள்ளலார் இயற்றிய சத்திய ஞான திருச்சபை. அது எப்படி என்றால் ஆட்ட சபை ஒன்றொருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்,
ஆ ஒருவர், ஒன்றாம் புலவர்,
மூர்த்த மலர், தென் தமர திருவே, தாதா கொடுத்த ஒருவர், உண்டான
ஆ ஒருவர், இரு, ஆறு, ஆ
அப்படி என்று இதோ வாணிய சபையில யார் சொன்னது?
ஏய், அவை பிராட்டி அம்மையார் சொன்ன வாக்கியம்.
அப்பேற்பட்ட வாக்கு சபைக்காக
ஆ ஆ
எந்த ஊரு? எங்க வரேன்? சரி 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 பேசாம எங்க வரேன்?
ஆ ஆ
உனக்கு பெயர் என்ன? அப்படி என்பது உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாதுப்பா.
நான் சொன்னா
ஆ தெரியும்.
ஓடியா. காவியமோ கோவியமோ கண்டுகிடமானு உங்கள் அனைவருக்கும் எங்க தாய்மாரே, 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 உங்களுக்கு புகழ் படைத்த.
இன்னொன்னு யாரு?
ஆ.
எந்த ஊரு?
ஊரு.
எங்கிருந்து வர?
ஆ.
என்னுடைய பெயர் என்ன?
ஆ.
அப்புறம் என்பது உனக்கு இன்னமும் தெரியல.
ஆ. இன்னும் தெருவுலப்பா.
தெருவுல இல்ல ஐயா, நடு ரோட்ல தான்.
ஆ, தெரியலப்பா.
ஒரு மனுஷன் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும், நான் ஊர் மக்களை சொல்லல, நம்ம நாடகார சொல்றேன்.
ஆ. ஆமா. ஆ. சரி.
கோடி ரூபாய் வச்சிருந்தாலும், ஏகப்பட்ட சொத்து பத்து வச்சிருந்தாலும், நம்ம செய்யற வேலை என்ன தெரியுமா?
ஆ. ஆ. ஆ.
இந்த நடு ரோட்ல தான்.
நடு ரோடு.
ஆமா. இது திக்கு 8, திசை என்பது 4, கோணங்கள் 16, எந்த உலகத்திலே 4 திசை உண்டு.
திக்கு 8, 4, கோணங்கள் 16. ஆ. 4 திசை.
அது திசை.
ஆ.
இதோ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு.
எப்படி என்று முடியாது.
ஆ.
எப்படி 4 திசைகள் எப்படி திசைக்கும் 4 விதமான பெயர் உண்டு.
ஆ. ஆ. உங்களுக்கு 4 விதமான பயிர் உண்டு.
ஆமா, 4 விதமான பயிர். மலர் பயிர், தோரம் பயிர், உளுத்தம் பயிர்.
ஏப்பா 4 விதமான பெயர்கள்?
இது எங்க சரியான துணிமதி கட்ட சுட்டுமல்லாட்டியா இருப்பாங்க.
ஓய்,
4 விதமான பெயர்.
ஆ.
அது என்னென்ன பேருன்னு கேளு.
ஆ.
கெட்டிக்காரன், தொப்ப கூத்தாடி, நகைச்சுவை மன்னன், இதோ சிரிப்பு நடிகர்.
கெட்டியக்காரன், தொப்ப கூத்தாடி, நகைச்சுவை மன்னன், இவர்தான் செருப்பு நடிகர்.
நான் செருப்பு நடிகர் இல்ல, நான் தொடப்பு கட்ட நடிகர்.
ஆ. ஏய், நீ தானே சொன்ன செருப்பு நடிகர்.
உள்ளவங்க அந்த போர்டு போடுகிறேன்.
ஆ.
நம்ம மையம் விட்டு ஓடி வந்தான்.
ஓடி
ஓடி வந்து என்கிட்ட கேட்கறான், ஏங்க அந்த ரஞ்சித் கெட்டிக்கார் வரல?
ஆ. சின்ன பையன் கேக்குறான்.
நம்ம ஆண்டு கேட்கறான் என்கிட்ட, அவன் வயசு என்ன?
ஆ. ஆ.
அவன் செருப்பு கேட்கறான்.
ஒரு மரியாதை கையில் எடுத்துக்கிறான்டா அவன்.
அதான் அவர் என்ன எனக்கு நாலு நட்சத்திரம் பார்த்து எனக்கு பேர் வச்ச மாதிரி ரஞ்சித் வரல.
ஆ. ஆ. ஆ.
என்ன எடுத்து கூட நான் அடிச்சு போனேன். ஏன்னா நான் வாங்கின அட்வான்ஸ் அந்த மாதிரி இருக்கட்டும். டேய், இருந்தாலும் இது கெட்டிக்கார்.
ஆ. கெட்டியக்காரன்.
இது என்ன ஒரு இது
காமராஜ். கோர்மோடு காமராஜ் நகர்.
கவர்மெண்ட் அருகால் முடியான காமராஜ் நகர் நன்னகரம் இந்த வில்லேஜ் அமர்ந்திருப்பது பெருத்த நாடக சபை.
ஆ. ஆமாப்பா. ஆ. நாடக சபை.
எப்பேற்பட்ட நாடக சபையாக இதோ முந்து மூலாக இதோ கெட்டிக்கார் வாக்கோ.
ஆ. ஆ.
அங்க இருந்து இந்த காமராஜ் நகருக்கு ஏன் நீ வந்த?
ஓ, ஏன் வந்தேன்னு கேக்குறியா?
ஆ.
உங்க மயிலுள்ள பூரா புடிங்க போலாம்.
ஏய், நல்ல வேலை வாயா.
என்ன?
ஏய், 100 கிராம் 20 ரூபா.
ஆ? பின்னா வாங்க அம்மா வாங்க. 100 கிராம் 10 ரூபா.
ஏய், 20 ரூபாடா இப்ப.
ஆ, அதெல்லாம் தெரியுமா எனக்கு?
விலை ஏறி போச்சு. அதனால நல்லா புடுங்குவீங்களா?
அதான் நான் வந்து வாடா 100 ரூபா உங்க மயிரை போட்டு அந்த ஊருக்கு போனா வந்தோம் போனாங்க.
ஆ. சரி பரவாயில்ல, புடிங்கிட்டு போ. காஞ்சியா புடுங்கிறியா கூலிய புடுங்கிறியா?
எப்படி நான் சொல்றேன்? நான் அதுக்கு வந்தேனா?
ஆ. ஆ. சரி போதும் போலாமா?
சரி, அது வரட்டும்.
ஆ.
கட்டிய விஷயம்.
ஆமா.
இதோ கற்றோர் கற்று இட்டோர் நம்ம எல்லாம் பெற்றோர்.
கற்றோர். ஆ. 96 ரூபா விற்கிதுப்பா. இறங்கு இறங்குன்னு நானும் பாக்குறேன்.
ஆ.
அது ஏழுல எல்லாம் போகுது.
டேய், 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 யார் அவன்? என்ன இருக்குது?
96 ரூபா விற்கிறாங்க லிட்டரு.
இப்ப நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொல்ற?
ஏதோ பெட்ரோல் இல்லையா?
நான் பெட்ரோல் நான் சொன்னேன். கற்றோர் கருஞற்றோர் நம்ம எல்லாம் பெற்றோர்.
ஓ, நம்ம எல்லாம் பெட்ரோல்.
மாதா பிதா குரு தெய்வம்.
ஆ.
அப்படி முடியான கற்றோர் யார் தெரியுமா?
ஆ.
கற்றோர் யார் தெரியுமா?
யாரு?
அது வேற யாரும் இல்ல.
ஆ.
இந்த வகை ஒரு பாலோடி தேசம். கை தட்டுறா, கை தட்டுறா, கை தட்டுறா, கை தட்டுறா, கை தட்டுறா.
உனக்கு ஓட்டு கம்மியா இருக்குது.
இவங்க பூரா என் செட்டு.
ஆ.
அந்த அண்ணனை வந்து பார்த்தா அவங்க பூரா உன் செட்டு.
ஆ. டேய், என்னடா இவ்வளோ ஜனம் உக்காந்துக்கிறாங்க?
ஆ.
என்னென்ன உட்காந்து போறா ஓ செட்டு, இதோ உட்காந்துங்களா ஏன் செட்டுன்னா ஏன் அப்படி பிரிச்சு சொல்ற?
ஆ. ஓ, ஏன் இந்த மாதிரி சொல்றேன்னு கேக்குறியா?
ஆ.
இவங்கெல்லாம் நான் வரும்போது மட்டும் தான் மெனக்கிட்டு உட்காந்து பார்ப்பாங்க.
ஓ, உங்க வேஷத்தை மட்டும். ஆ, ஆ.
ஆமா, என் வேஷம் மட்டும்தான்.
ஆ.
உங்க வேஷம் வரும்போது பாரு, இவன் சூத்து அவன் மேல இருக்கு, அவன் சூத்து இவன் மேல இருக்கு.
ஆ. ஏண்டா கம்யூனிட்டி?
ஐயா.
அவங்க ஊர்ல திருவிழா நடக்குது, அதனால தூக்க பித்தா கூட இருக்கும்.
ஆ. தூக்கு பித்தா நீ வேற.
ஆ. ஆ.
சலத். ஒரு 10 மணிக்கு 11 மணிக்கெல்லாம் நல்லா கண்ணை விழிச்சுக்கிட்டு நல்லா கொட்டை கொட்டை மூச்சு வந்துருப்பாங்க.
ஆ. ஆ. நல்லா கொட்டை கொட்டையா பூசிட்டு இருப்பாங்க.
கொட்டை கொட்டையா இல்ல, இறங்கிக்கு போய் மூச்சு வந்துருப்பாங்க.
ஆ. ஆ, கொட்டை கொட்டை ஆ.
ஒரு 12 1 மணி மேல பாரு, எவன் காலு எவன் மேல கிடக்குது, எவன் பூ
பாரு, எவன் காலு எவன் மேல கிடக்குது, டேய், எவன் காலு எவன் தோல் மேல கிடக்குது.
அதேதான்.
ஆ.
அதனால கட்டுவோம், கரு இட்டோம், அது வேணுதான்.
ஆ. ஆ. ஆ.
நம்ம பெற்றோர் இங்க விட்டு வருவாங்களா?
ஆ, வீட்டுல இருப்பாங்க, வரமாட்டாங்க.
வர முடியா?
ஆ.
இது வரைக்கும் நமக்கான தாய் தந்தையர் இந்த முடியான இந்த குருபெரியோர் இந்த குருபெரி வணங்கிட்டு போலாமா?
ஆ. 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 குரு பெரியவர்கள் ஆ.
தாய்மாரே பெரியோரே மாறே தமிழ் வணக்கம் தெருக்கூத்தை பாரு வாயார வாழ்த்து.
கலை கூறி, எங்கள் வாழ்விலக்கே சிறு பொலி கொடுத்தார். ஒரு சில பேர் நினைப்பாங்க, என்ன தெருக்கூத்து ஆடுறாங்க, என்ன தெருக்கூத்து ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பாங்க.
ஆடுறாங்க,
ஏன்னா கலையிலே சிறப்போங்கிய கலை 64 கலை.
ஆமாம்பா.
அந்த 64 கலையிலே சிறப்போங்கிய கலை இந்த தெருக்கூத்து கலை.
தெருக்கூத்து கலை.
அது ஏனென்றா சினிமா.
ஆமா.
சினிமான்றது கூரை.
ஓ, கூரை.
ஆமா. டிராமா என்பது அது சுவர்.
சுவர்.
ஆமா.
சரி.
இந்த தெருக்கூத்து இது கடைக்கால்.
ஓ, கடைக்காலு.
காத்தடிச்சா கூரை பறந்து போயிடும்.
கூரை பிச்சு போயிடும். ஆமா.
மழை பெஞ்சா சுவர் கரைஞ்சு போயிடும்.
செவுரு இடிஞ்சு விழுந்துரும். ஆமா.
ஆனா புயலே அடிச்சாலும் கரையாத ஒரே கலை கடைக்கால்.
கடைக்காலு. இந்த தெருக்கூத்து.
இந்த தெருக்கூத்து கலை தமிழர்களில் பல பெருமை வாய்ந்த கலை இது. தமிழர்களில் பல பெருமை வாய்ந்த கலை இது. இப்ப தடுமாறி நடுங்கும் நிலையில் தேய்ந்து கிடக்குது. அவன் தேடும் தெருக்கூத்தை கவிஞராகுமா? நம்மதை பாதுகாக்காமல் அழிக்கலாகுமா? டிவில நாடகம் போடுவாங்க.
ஆமா.
திருமதி செல்வம், நெட்டுவலி, ஓலங்கள், இதெல்லாம் எவ்வளவு நேரம் ஓடும்?
அதிகபட்சமான 1 மணி நேரம் போடுவாங்க.
டேய், இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான்.
சரி.
அரை மணி நேரம் போடுவாங்க.
அந்த அரை மணி நேரத்துலயா 50 விளம்பரம் போட்டுருவாங்க.
விளம்பரம் போட்டுருவாங்க.
ஆமா.
இதுவே ஒரு சினிமா ஓடுது, ஒரு படம்.
2 மணி நேரம் 20 நிமிஷம், அதிகபட்சம் 2.5 மணி நேரம்.
2 மணி நேரம்.
ஆமா.
அது வரைக்கும் உட்கார்ந்து பார்ப்பாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் அதை பார்க்க.
தூங்கிடுவாங்க.